வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே விடியலை பார்க்க தவித்து கொண்டு இருந்த காலத்திற்கு இனிமேல் உன்னை நான் அழைத்து செல்லப் போகிறேன் நீ தயாராக இரு நீ எந்த எண்ணெய் தொட்டாயோ அந்த நாளில் உனக்கான நல்லது நூறு சதவீதம் நடந்தே தேரும் இது உன் அன்னை வராகியான என்னுடைய சத்திய வாக்கு உன் வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் நீ எதற்கும் பயப்படாதே என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்துதான் வருகிறேன் சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதைக் கேட்டு நீ வருந்துகிறாய் ஒன்றை நன்றாக புரிந்துகொள் அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா உன் தரத்துக்கு வர முடியாத போது உன்னிடம் இருப்பது போல அவர்களிடம் இல்லாத போது உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள் என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை நீ என் உயிரான குழந்தை நீதான் எனக்கு உலகம் உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் அல்ல அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான் பல்வேறு முகங்கள் அதற்கு கிடையாது அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன் உன் நேர்மை உன்னை வழி நடத்தி செல்லும் உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என் குழந்தையே நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் நீ என்னை நினைக்கும்போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை அது ஏற்படுத்தும் அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு என்ன குழந்தையே சௌக்கியமா என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டு இருக்கிறாயே அம்மா என்கிறாயா எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு நீ என்னை கடிந்து கொள்கிறாய் சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கிறாய் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது உன் முகம் வாட்டமாகி விடுகிறது உன் குறைகளை நீ அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கின்றாய் சொல்ல முடியாது தவிக்கிறாய் சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய் உதவிக்கு யாரும் இல்லை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று நீ ஆதங்கப்படுகிறாய் உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் அன்னையான நான் இருக்கிறேன் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவது கிடையாது தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது தன் மகன் நிர்கதியாக அழும்போது எந்த அன்னையாவது மகிழ்வாளா உன்னோடு உன்னில் நானும் அழுகின்றேன் தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்து விடலாம் இந்த அன்னை உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா அனைத்தும் சுபமாக முடியும் நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது என்றும் எதற்காகவும் முன்வைத்த காலை நீ பின் வைக்காதே அடுத்தவனை நாடி நிற்காதே உன் குறைகளை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே முயற்சி செய்து கொண்டே இரு வாழ்க்கையில் மேடு பள்ளம் இன்பம் துன்பம் துயரம் இவைகள் இல்லாமல் இருக்காது இவைகளை கடந்து வந்தால் தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும் போதும் என்ற மனம் வேண்டும் மனதை கட்டுப்படுத்த முடியாது ஆனால் என்னிடத்தில் நீ ஐக்கியமாகிவிட்டால் மனதை கட்டுப்படுத்த முடியும் நீ நினைப்பது என்ன தெரியுமா நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் அப்படி இருந்தும் எனக்கு என்ன வழி எப்போது தீரும் இப்படியே தான் கடைசி வரை நான் அனுபவிக்க வேண்டுமா என்று புலம்புகிறாய் நீ என்னை தேடி வரவில்லை நான் உன்னை வரவழைத்தேன் உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன் வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் அளிக்கப் போகிறேன் பெயர் புகழ் செல்வாக்கு அந்தஸ்து லட்சியம் இவை அனைத்திலும் நீ வெற்றி பெறப்போகிறாய் நான் நடத்தி காட்டுவேன் குழந்தையே நீ எனது செல்ல பிள்ளை உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன் உன் கரும பலன்களின் வீரியம் குறையும் தருணத்தில் உன் கை ஓங்க போகிறது உன் அம்மா நான் இருக்கிறேன் என் தங்கமே நம்பிக்கையில்லாமல் எதையும் செய்ய முற்படாதே அனைத்தும் உன்னை விட்டு அகலும் நீ மாறப்போகிறாய் உன் வாழ்க்கை தரம் மாறப்போகிறது நாம் யார் தெரியுமா பேராசை பிடித்த நன்றி கெட்ட உயிரினங்களைத் தவிர வேறு இல்லை நமக்கு தெரிந்தது எல்லாம் கேட்பதும் கெஞ்சுவதும் மன்றாடுவதும் தான் நம் விருப்பம் நிறைவேறியதும் ஒரு சில நன்றி வார்த்தைகளை கூறிவிட்டு நகர்ந்து விடுவோம் ஆனால் உனது இரக்கமுள்ள கருணையுள்ள அன்னையான நான் என் பக்தர்களை கைவிடுவதே இல்லை நான் உன் வாழ்வின் சக்தி நீ வாழ்வதற்கான காரணம் நான் நானின்றி நீ ஒன்றுமே இல்லை ஒவ்வொரு நாளையும் நன்றியோடு கூடிய தூய்மையான ஒரு பிரார்த்தனையோடு தொடங்கி அதிலேயே முடிக்கவும் வேண்டும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நான் உன் மீது காட்டும் சிறிய பெரிய கருணைக்காக நன்றி சொல் வாழ்வில் எனது முடிவில்லாத கருணைக்காக பிரார்த்தனை செய்தால் நீ இன்னும் அதிகமாக பெற முடியும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் கேட்டால் கேட்பது மட்டுமே கிடைக்கும் கேட்பதால் என் ஆசிர்வாதங்களை நீ கட்டுப்படுத்துகிறாய் அதனால் என் ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமே பிரார்த்தித்து எனக்காக நன்றியோடு இரு உன்மீது அக்கறை கொண்டு உனக்காக பரிதவிக்கும் ஒரு சிலர் மட்டுமே உன்னை எண்ணத்தால் சுற்றி இருக்கிறார்கள் அவர்களின் பேச்சை நீ தள்ளிவிட்டால் அவர்களும் உன்னை விட்டு விலகி போவார்கள் உன்னை ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை நான் உருவாக்கியிருக்கிறேன் அதனால் இவர்களது ஆலோசனைகளுக்கு நீ செவி கொடு இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாத போது என்னை நோக்கி கூப்பிடு உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் சொல்வேன் அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் நீ வெற்றி மேல் வெற்றி பெறுவாய் இந்த வெற்றி உனக்கு நன்மையானதாகவும் உன் தலையை அலங்கரிக்கின்ற ராஜமுடியாகவும் இருக்கும் நீ பிறரால் போற்றப்படுவாய் உன் வருத்தம் கஷ்டமனைத்தும் பிறரது பாராட்டுக்கும் உன் மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும் ஆலோசனைகளை கேட்காத இதயம் குருடானது அவர்களை திருத்த மகாதேவன் வந்தாலும் முடியாது சில நேரம் உன்னை உனது நம்பிக்கையின் எல்லை வரை அழைத்துச் சென்று கைவிடுவதைப் போல நான் செய்வேன் அந்த நிலையிலும் நீ என் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும் அன்னையே நான் பிழைத்தாலும் பிழைக்காமல் போனாலும் உன் மீது நம்பிக்கையோடு இருப்பேன் நீ எனக்கு செய்தாலும் செய்யாமல் போனாலும் நான் உன்னை நம்புவதிலிருந்து மாறமாட்டேன் என்று நீ உறுதியாக சொல்ல வேண்டும் ஏதாவது செய்வார் என நினைத்து வருகிறேன் ஆனால் எதையும் செய்யவில்லையே இப்படிப்பட்ட கடவுளை எதற்காக தொடர்ந்து நம்ப வேண்டும் என ஒருபோதும் நினைக்கக்கூடாது இன்னும் சற்று நம்பலாம் இன்னும் சற்று நம்பலாம் என நம்பிக்கையின் காலத்தை நீட்டிக்கொண்டே போக வேண்டும் அப்போதுதான் உன் அன்னை உனக்கு தரும் அழிவில்லாத சுகத்தினை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் அதே போல குருவின் வார்த்தையை செயல்படுத்துவதற்கு உனது முழுமையான சக்தியை நீ பிரயோகப்படுத்த வேண்டும் துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ உன் கருமாவை கழித்து கொண்டே வருகிறாய் அப்படித்தான் உன்னை நான் பார்க்கும் நேரத்தையும் உணர்ந்தாய் உன் மனம் இப்போது கந்தல் கோணியாக இருக்கிறது அல்லவா கவலைப்படாதே விரைவில் உன்னை நான் சரி செய்யப் போகிறேன் மாபெரும் வெற்றி உன் அருகில் இருக்கிறது என் வாக்கை நம்பு உன் வாழ்வு நலமாகப் போகிறது குழந்தையே மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் முகத்தில் பிரதிபலிக்கும் இன்று உன் முகத்தைப் பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடெறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சியடைவதை பார்க்க முடிகிறது உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு உன் மனமுனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும் உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும் உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள் இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே துன்பம் என்ற ஒன்று வரும்போதும் கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கும் செல்லாதே வாழ்க்கையில் நடுநிலையை கடைபிடித்து வாழ்பவர் நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் வாழ்க்கையை நடுநிலையாய்க் கொண்டு செல்வதில் எந்த தவறும் இல்லை ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்கு உனக்காக வைத்துக்கொள் அவை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாந்து போவாய் எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம் அதை நீ செய்யாதே குழந்தையே உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் உன் அன்னையான நான் செய்வேன் எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதம் கிடையாது உனக்கானது என்னிடத்தில் பொக்கிசமாக இருக்கிறது அதற்கான நேரத்தில் நிச்சயம் அது உன்னை வந்து சேரும் கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுயமதிப்பை நீ இழந்து போகாதே எல்லோரும் மனிதர்கள் ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வேறுபடும் அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் மாசை நிரப்பாதே எல்லாம் உன்னை வந்து சேரும் என் குழந்தையே நீ எதற்கும் கலங்காதே உனக்கு எது தேவை எது நல்லது என்பது எனக்கு நன்றாக தெரியும் உனக்கு எதை அளிக்க வேண்டும் எதை அளிக்கக்கூடாது என்பதை நானே தீர்மானித்து கொள்வேன் என் பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது என்னிடம் பூரண சரணாகதியடைந்த பக்தர்களின் எல்லா பொறுப்புகளையும் நானே முன்னின்று நடத்தி காட்டுவேன் நீ நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே பிரார்த்தனை நல்லதுதான் அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும் ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன் பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு மற்றவற்றை உன் அன்னையான நானே பார்த்து கொள்கிறேன் பயணத்தை நினைத்து வருந்தாதே பாதையை நினைத்து கலங்காதே முக்காலமும் நானே உன் துணை என் ஆசிர்வாதங்கள் என்றும் முன்னோடு இருக்கும் உன் கரம் பற்ற நான் இருக்கும் பொழுது நீ எங்கிடம் வேள்வாய்